சிவபெருமானின் மூத்தவன் யார்? விநாயகப் பெருமான். அதுக்கு இளையவன் யார்? முருகப்பெருமான். இந்த முருகப்பெருமானுக்கு வந்து பல பேர் உண்டு. அதுல வந்து ஆறுமுகம். இந்த ஆறுமுகம் என்றது வந்து ஆறுபடை வீடு. ஆறுபடை வீடு கோயில் இருக்கிறது வந்து நிறைய அந்த கோயில் ஆறு கோயிலுக்கு வந்து நிறைய வித்தியாசம் இருக்கு. அப்படி இருக்கிறப்போ ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கணும்னாக்கா, அதாவது ஒரு ஜாதகர் வந்தாரு, அவருக்கு வந்து எழுபத்தி மூணு வயசு. அந்த எழுபத்தி மூணு வயசுல அவர் வந்து ஏற்கனவே வந்து விஓவா இருந்து ரிட்டையர் ஆயிட்டாரு. இதுல வந்து அரசியலும் கொஞ்சம் ஈடுபாடு இருந்தது, ஆன்மீகத்திலும் கொஞ்சம் ஈடுபாடு இருந்தது. அவர் வந்து கேக்குறாரு, இப்போ வந்து எனக்கு எதுலுமே வந்து செட் ஆகலையே, எதுலுமே வந்து அவ்வளோவா வந்து ஃபேமஸ் ஆகல, ரொம்ப கஷ்டமாகுது, என்ன ரீசன் ஏது ரீசன் வந்து கேட்டார். அப்ப சொன்ன, அதாவது நம்ம ஜாதகத்துல வந்து பார்த்தோம்னா இதுல ஷட்பலம் அப்படின்றத வந்து நம்ம ஜோதிடத்துல வந்து இருக்கு. அந்த ஷட்பலம்ன்றதுல ஐந்து ஆறு பலம் இருக்கிறது. அந்த ஆறு பலத்துல வந்து காலபலம் அப்படின்றது வந்து இருக்கு. அந்த காலபலத்தினுடைய அந்த நேரத்துக்கு அவரு கேட்ட பதிலுக்கு இந்த இந்த பதில் வந்து நான் சொன்னது, ஐயா உங்களுக்கு வந்து முதல் ஒரு யுகம் முடிஞ்சு போச்சு, அறுபது வயசு முடிஞ்சு போச்சு. அடுத்தது வந்து ரெண்டாவது யுகத்துல இப்போ நீங்க வந்து பதிமூணு வருஷம் தாண்டிட்டீங்க. அப்படி இருக்கிறப்போ ரெண்டாவது காலம், அதாவது ரெண்டாவது யுகம், இந்த ரெண்டாவது யுகத்துல வந்து நீங்க நான் வந்து ஜொலிக்கல, அரசியலும் ஜொலிக்கல, ஆன்மீகத்திலும் ஜொலிக்கல, அப்படி இருக்கிறப்போ நான் என்ன பண்றதுன்னு கேள்வி கேட்கறீங்க. ஆனா இதெல்லாம் வந்து உங்க ஜாதகத்துல ஷட்ப ஷட்பலத்துலன்றது வந்து முக்கியமானது, காலபலன்றது வந்து ஒண்ணு இருக்கு. அந்த காலபலத்துல வந்து உங்களுக்கு பார்த்தோம்னாக்கா புதன், அதாவது குரு தசை புதன் புக்தி நடக்குது. இப்போ நடந்துச்சுன்னா கூட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டத்துல மெதுவாக தான் நடக்கும். ஏன்னு கேட்டா ஒவ்வொரு ஜாதகருக்கும் ஒவ்வொரு கிரகத்துக்கும் வந்து ஒரு காலபலம் உள்ளது. அதாவது உதாரணத்துக்கு பார்த்தோம்னாக்கா ராகு திசை, அந்த ராகு திசை வந்து பதினெட்டு வருஷத்துல முதல் பகுதி தான் பலத்தை கொடுக்கும், அப்புறம் பின்பகுதி தான் அதனுடைய பலத்தை கொடுக்கும்.
அதே மாதிரி உங்களுடைய புதன் திசை குரு திசை புதன் புக்தியில நடக்கிறப்பன்னு பார்த்தோம்னாக்கா உங்களுக்கு வந்து இப்போ மெதுவாக தான் நடக்கும், இப்போ வந்து நடக்காது. ஆனா இந்த ஆன்மீகத்திலேயாகட்டும் அரசியல்லையாகட்டும் மெதுவாக தான் உங்களுக்கு வந்து இப்போ நடக்கும். இப்படி நடக்கிற பட்சத்துல நீங்க எதிர்பார்க்கறது வந்து ஆஹ் நீங்க எதிர்பார்க்கறது வந்து உடனே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு சொன்னேன். இப்போ வந்து ஷட்பலத்துல காலபலம் அப்படின்றதுல பாக்குறப்போ, அதாவது ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு ஒரு காலகட்டம் இருக்கு, ஒவ்வொரு திசை. இப்போ சுக்கிர திசைன்னு நினைச்சுனாக்கா சுக்கிர திசை வந்து இருபது வருஷம். அந்த இருபது வருஷத்துல மூணு பாகமா பிரிச்சோம்னாக்கா ஆறு புள்ளி ஆறு, அதாவது ஆறு வருஷம் ஆறு மாசம் அறுபது நாள் அப்படின்றத வந்து கணக்குல வரும். இது வந்து மூணு பாகமா பிரிக்கிறப்போ சுக்கிர திசையில வந்து பார்த்தோம்னாக்கா முதல் பகுதி அவ்வளவா பலம் கிடைக்காது. ரெண்டாவது பகுதி தான் சுக்கிரனுடைய அம்சத்துல பலம் வந்து அதிகமா கிடைக்கும். அதே மாதிரி மூணாவது பகுதி ஆறு, அதாவது ஆறு வருஷம் ஆறு மாசம் அறுபது நாள் இதுல வந்து அப்பதான் வந்து பலம் வந்து சமமா கிடைக்கும். இந்த மாதிரி இருக்கிறப்போ ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் இந்த மாதிரி வந்து பலங்கள் வந்து தெரிஞ்சுக்கிறதுல உங்களுக்கு வந்து சொல்றேன். அதனால வந்து நீங்க இதை வந்து கடைபிடிங்க. ஆனா இதுக்கு வந்து நீங்க நினைக்கிற மாதிரி இது வந்து நடக்காது, மெதுவாக தான் நடக்கும். ஆனா அரசியலையும் சரி ஆன்மீகத்திலும் சரி நீங்க வந்து சிறந்து விளங்குவீங்க. இருந்தாலும் உங்களுடைய ராசி வந்து மகர ராசி, உங்களுடைய லக்னம் வந்து சிம்ம லக்னம். அப்படி இருக்கிறப்போ நீங்க எவ்வளவுதான் வந்து நீங்க போராடினாலும் மெதுவாக தான் நடக்கும் அப்படின்றத வச்சு அவருக்கு வந்து சொல்லி புரிய வச்சப்பனால கரெக்டு தான் சார், நீங்க சொல்றது வந்து கரெக்டு தான். ஆனா நீங்க சொல்ற மாதிரி வந்து நான் அவ்வளவா எதிர்பார்க்க கூடாதான். ஏன்னா இருந்தாலும் வந்து உங்களுடைய முரட்டுத்தனம், முரட்டு சுபாவம், இந்த சுபாவத்தினாலதான் உங்களுக்கு வரதை கூட நீங்க கெடுத்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு சொல்லி புரிய வச்சேன். இதை வந்து நம்ம இந்த ஜோதிடத்துல வந்து பார்த்தோம்னாக்கா நான் ஒரு இதுல வந்து போடுவேன். ஜோதிடம் என்பது ஜோதிடம் என்பது வழிகாட்டி, ஜாதகம் என்பது நாட்காட்டி. அதாவது ஜோதிடத்தில் இருக்கிற கிரகங்களுடைய அமைப்பும் நட்சத்திரங்களுடைய அமைப்பும் ராசிகளுடைய அமைப்பும் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் தினந்தோறும் மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்படி மாறும்போதுதான் இந்த மாதிரி உங்களுக்கு வந்து இந்த கால பலத்துல பாதிப்பு வந்து இருந்துன்னு இருக்கு. இதை வந்து நீங்க பொறுமையா தான் ஹேண்டில் பண்ணணும், நீங்க எதிர்பார்க்காதீங்க அப்படின்றதுல அவருக்கு எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லி புரிய வச்சார். இப்போ வந்து பார்த்தோம்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியா தான் வந்து கேட்குறாங்க. அவருக்கு வந்து எழுபத்தி மூணு வயசு ஆன பின்னாலையும் அவருக்கு வந்து நிறைய ஆஹ், தேவைகளை வந்து எதிர்பார்க்கிறாரு. இந்த வயசுல வந்து நீங்க தேவைகளை எதிர்பார்க்கிற மாதிரி வந்து நடக்காதுங்க ஐயா. ரெண்டாவது காலபலம்ன்றதுனால மெதுவாக தான் நடக்கும், மெதுவாக தான் செய்யும் அப்படின்றத வந்து சொல்லி அவர் புரிய வச்ச பின்னால சரிங்க ஐயான்னு சொல்லிட்டு போயிட்டார். இப்போ இதுல வந்து பார்த்தோம்னாக்கா எல்லாமே எல்லா கிரகங்களுக்கும் எல்லா ராசிக்கும் ஒவ்வொரு காலபலம் வந்து இருக்குது. இதை வச்சுதான் ஒவ்வொரு ஜாதகருக்கும் உண்டான பலன்களை வந்து நாம சொல்றது ரொம்ப ஈஸியா இருக்கும் அப்படின்றத சொல்லி முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.